இயேசு கிறிஸ்துவின் கிருபையுள்ள நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துக்களை அறிவிக்கிறேன். இந்த நாளிலே தேவனாகிய கர்த்தர் நம்மை விடுவித்து அடுத்து மாத்திரமல்ல, நம்மை நடக்கச் செய்கிற தேவனாக இருக்கிறவர். தேவனுடைய பிள்ளை இன்றைக்கு ஒரு சப்பானியின் விடுதலை குறித்து நாம் பார்க்க போகிறோம். தேவனுடைய ஆலயத்தில் அமர்ந்திருந்தவன், ஆனால் அவனால் ஆராதிக்க முடியாமல் போய்விட்டது. அவனுக்கு கால்களும் கைகளும் முடமாக்கப்பட்டிருப்பதை குறித்து வாசிக்கிறோம். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையோட வாஞ்சை தேவனுடைய ஆலயத்தில் சென்று அவரை துதித்து அவரை மகிமைப்படுத்த வேண்டும். ஆனால் அவனுடைய காலையும் கைகளையும் இந்த சாத்தான் கட்டி வைத்திருந்ததையும் அவனை எப்படி கட்டை கர்த்தர் அவிழ்க்கிறார் என்பதை குறித்து இன்றைக்கு சிந்திப்போம். அப்போஸ்தலர் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் முதல் வசனத்தை வாசிக்கும் பொழுது, ஜெப வேளையாகிய ஒன்பதாம் மணி நேரத்திலே பேதுருவும் யோவானும் தேவாலயத்துக்கு போனார்கள். அப்படியானால் இவர்கள் இதற்கு முன் தேவாலயத்துக்கு போகவில்லையா? இவர்கள் தேவனுடைய ஆலயத்துக்கு போகும் பொழுது இவர்கள் அபிஷேகம் பெற்றவர்களாக அல்ல, தேவனுடைய சீஷர்களாக போனார்கள். ஆனால் இப்பொழுதோ இவர்கள் அபிஷேகம் பெற்று தேவனுடைய வல்லமையும் தேவனுடைய பலனையும் அவர்களுக்கு இருப்பதை அவர்கள் அறிந்தார்கள். தேவனுடைய பிள்ளை ஒருவன் கிறிஸ்துவோடு கூட இருந்த அவருடைய அன்பையும் அவருடைய வல்லமையும் அவருடைய அபிஷேகத்தையும் பெற்றுக்கொண்ட உடனே அவருடைய வாழ்க்கையில சில மாற்றங்களை கர்த்தர் செய்ய விரும்புகிறார். இந்த காலை வேளை சிந்தித்து பாருங்கள். இவர்களை பார்க்கும் பொழுது இதற்கு முன்னதாக அவர்கள் ஆலயத்துக்கு போயிருந்தால் உண்மைதான், இல்லை என்று சொல்ல, ஆனால் பழைய வாழ்க்கைக்கும் புதிய வாழ்க்கைக்கும் ஒரு வித்தியாசம் காணப்பட்டது. அதுதான் தேவனுடைய கிருபை. தேவனுடைய பிள்ளை நீ ஆலயத்துக்கு வரலாம், ஆனால் உன்னுடைய பழைய வாழ்க்கையிலிருந்து ஒரு முற்றிலும் விடுவிக்கப்பட்ட ஒரு அனுபவம் உனக்கு இருக்க வேண்டும். ஏனென்றால் இவர்களும் அதே ஆலயத்துக்குள் வந்தவர்கள் தான். ஆனால் பழைய வாழ்க்கைக்கும் புதிய வாழ்க்கைக்கும் ஒரு வித்தியாசத்தை கர்த்தர் கொண்டு வந்தார். அந்த வித்தியாசத்தை கொண்டு வந்ததே தேவனுடைய அபிஷேகம், தேவனுடைய வல்லமை. தேவனுடைய பிள்ளை இன்றைக்கு சிந்தித்து பாருங்கள், ஒரு சப்பானியை கொண்டு வந்து தேவனுடைய ஆலயத்தில் வைத்திருக்கிறார்கள். அலங்கார வாசல் எனப்பட்ட வாசலிலே இவன் அமர்ந்திருக்கிறான். இவர்களை நோக்கி பார்க்கிறான். அவனிடத்தில் ஏதாவது கிடைக்கும் என்று எதிர்பார்த்தான். அருமையான தேவ பிள்ளை, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே இப்படிப்பட்ட அனுபவத்தை வைத்திருக்கிறோமா? நாம் தேவனுடைய அபிஷேகத்தை பெற்றிருக்கிறோம், தேவனுடைய வார்த்தைகளை கற்றிருக்கிறோம், தேவனுடைய வல்லமையை நாம் அனுபவித்திருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு நம்மை சுற்றி இருக்கிற ஜனங்களுக்கு முன்பாக எங்களை நோக்கி பாருங்கள், நாங்கள் இயேசுவை தெரிந்து கொண்டவர்கள், இயேசுவின் நாமத்தை அறிவிக்க வந்தோம் என்று சொல்லுகிறவர்களாக இருக்கிறோமா? இன்றைக்கு நம்மை பார்க்கிறவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? நம்முடைய ஜீவியத்தில் நம்முடைய காரியம் எப்படி இருக்கிறது? உலக மனிதன் நம்மை பார்க்கும் பொழுது சொல்ல வேண்டும், இவர்கள் மெய்யாகவே தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லி இவர்களுக்குள்ளே தேவன் வாசம் பண்ணுகிறார் என்பதை அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் தேவனுடைய பிள்ளை இவர்களுக்குள்ளே ஒரு நம்பிக்கை இருந்தது. பரிசுத்த தேவனாகிய கர்த்தர், திரியேக தேவனாகிய கர்த்தர் இவர்களுக்குள்ளே வாசம் பண்ணுகிறார் என்பதை அவன் உறுதியாய் ஆழமாய் நம்பினான்.
ஆகவேதான் அவன் சொன்னான், என்னிடத்தில் ஒன்றும் இல்லை, ஆனால் இயேசு இருக்கிறார், அவருடைய வல்லமை இருக்கிறது, அவருடைய கிருபை இருக்கிறது என்று சொன்னான். எனக்கு அன்பான தேவ பிள்ளையை சிந்தித்து பாருங்கள். நாம் தேவனோடு கூட இருப்போமானால் அவர் சகலத்தையும் செய்ய வல்லவராக இருக்கிறார். இவன் சப்பானியாய் பிறந்த இவனை விடுவிக்க தெய்வ வல்லமை தேவைப்பட்டது. அவனுடைய பழைய வாழ்க்கைக்கும் ஒரு புதிய வாழ்க்கைக்கும் ஒரு வித்தியாசத்தை கொடுத்தார். பழைய பேதுரு யோவானும் ஒருவேளை சீஷர்களாக போனார்கள். ஆனால் இப்பொழுது சீஷத்துவத்தோடு மாத்திரமல்ல, இவர்கள் அப்போஸ்தலர் என்ற பெயரோடு கூட இவர்கள் வல்லமை பெற்றவர்களாக, தேவனுடைய நாமத்தை அறிந்தவர்களாக, புதிய அபிஷேகம் பெற்றவர்களாக இன்றைக்கு இந்த ஆலயத்துக்குள்ளே வருகிறான். அருமையான தேவ பிள்ளை, இந்த காலை வேளையிலே நீ ஆலயத்துக்கு வரும்பொழுது உன்னுடைய நிலைமை என்ன, உன்னுடைய சூழ்நிலை என்ன என்பதை புரிந்து கொள். ஏனென்றால் தேவன் உன்னையும் கர்த்தர் பயன்படுத்த விரும்புகிறார். இந்த காலை வேளையிலே சொல்லுவோம், ஆண்டவரே நீர் எங்களை அழைத்திருக்கிறீர், அநேகரை விடுவிக்க எங்களை தெரிந்து கொண்டீர் ஆண்டவரே என்று நாம் சொல்லும் பொழுது தேவன் நம்மை ஆசீர்வதித்து மகிமைப்படுத்த விரும்புகிறார். ஆகவேதான் அவன் சொன்னான், வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, ஆனால் அதை காட்டிலும் மேலான ஒன்று எனக்கு உண்டு. அல்லேலூயா. அது எத்தனை பெரிய ஆசீர்வாதம் தேவனுடைய பிள்ளையே. இந்த உலகத்தை பணமோ பொருளோ சொத்தோ செய்யாத காரியத்தை இந்த இயேசுவின் நாமம் செய்யுமானால் அந்த நாமத்துக்கு எத்தனை வல்லமை உண்டு, அதை அறிந்து கொள்வோம். இந்த காலையிலே அந்த நாமத்தை நீ அறிந்திருக்கிறாயா? உன் குடும்பம் அறிந்திருக்கிறதா? உன் சபை நீ இருக்கிற இடத்திலே தேவனுடைய நாமம் அறிவிக்கப்பட்டிருக்கிறதா? அந்த நாமத்தை நீ பெற்றுக்கொள். உன்னையும் கர்த்தர் பயன்படுத்துவார். அநேக ஜாதிகளுக்கு நீ ஒளியாகவும் கட்டுண்டலை விடுவிக்குமே இயேசு கிறிஸ்து வந்தார் என்பதை அறிந்து கொள்ள கர்த்தர் உதவி செய்வாராக. ஆகவே நாம் கண்களை மூடி ஜெபிப்போம். கிருபையும் இரக்கமும் அன்பும் அல்ல நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான மகிமையான நாளுக்காய் நன்றியோடு கூட துதிக்கிறேன். ஆசீர்வதியும் ஆண்டவரே. இந்த நாட்கள் எங்களுடைய பெலன் ஆண்டவரே, இந்த உலகத்தில் இருக்கிற பலன் அல்லப்பா, அந்த பரலோக பலன் எங்களுக்கு தந்து நாங்கள் இப்படிப்பட்ட மக்களை விடுவிக்க என் தேவனுடைய ரட்சிப்பின் சந்தோஷத்தை எங்களுக்கு தாரும், மகிமைப்படுத்தும், ஆசீர்வதியும். இந்த காலை வேளைக்காய் உமக்கு நன்றி. தேவ கிருபை இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே நம் அனைவரோடும் கூடிருந்து இந்த நாளை கர்த்தர் காத்துக்கொள்வாராக. ஆமென்.